ஞம் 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 ஞம்.
எம்மா, நம்ம அண்ணி வைக்க இட்லி மட்டும் எப்படிம்மா இப்படி பூ போல பஞ்சு போல வெள்ளை வெள்ளைன்னு இருக்கு? எந்த இட்லி தின்னாலும் இந்த இட்லி டேஸ்ட் வரவே மாட்டேங்குமா.
என் மருமவ கைப்பக்குவமே தனி ருசி தான். என்னத்தை வச்சாலும் அம்புட்டு டேஸ்டா இருக்கு. அதனால தானே நீ நல்லா தேடி எடுத்து இருக்கணும்ட்டு உன் மாமியார் வீட்டுல இருந்து இங்க கூட்டிட்டு வந்து இங்க இருக்க வச்சிருக்கேன்.
அதுக்குன்னு உன் மருமக முன்னாடி அப்படி சொல்லிடாதம்மா.
ஏன் டீ சொன்ன என்ன, அவன் மனசும் சந்தோஷப்பட்டுட்டு போட்டான். அழகா செஞ்சு செஞ்சு தாரா, நம்மள நல்லா தின்னுட்டு எடுத்துட்டு இருக்க தானே செய்யும்.
அது சரி, நீ சொல்லதை கேட்டுட்டு நம்ம தான் இவ்வளவு ரெண்டு பேருக்கும் சமைச்சு போட்டுட்டு இருக்கணும்னு நினைச்சிட்டு நாக்குக்கு ருசி இல்லாம அடுத்த நாள்ல இருந்து சமைக்க ஆரம்பிச்சிருவா, பாத்துக்க.
ஆமா, கரெக்டா சொன்னா. உன் அண்ணியார் வேற எப்பண்டா எல்லா வேலையும் என் தலையில போட்டுட்டு போலான்னு நினைச்சிட்டு இருக்கா. என்னத்தையாவது சொல்ல போய் வேற நம்மளுக்கு நாக்குக்கு ருசி இல்லாத சாப்பாடு செஞ்சு தந்துருவா.
புரிஞ்சா சரி.
ஞம் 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 ஞம்.
ரெண்டு பேரும் திங்கிற வேகத்தை பார்த்தா நமக்கும் நம்ம வீட்டுக்காரருக்கும் ஒரு இட்லி கூட கிடைக்காது போல இருக்கு.
எம்மா, என்னைக்கும் இட்லிக்கு சாம்பார் சட்னின்னு தானே வைப்பாவ நம்ம அண்ணி. இன்னைக்கு என்னம்மா மீன் குழம்பு வச்சிருக்காவ. அதுவும் மீன் குழம்பு வேற லெவல்மா, ரொம்ப டேஸ்டா இருக்கு. மீன் செம, வேற லெவலோ லெவலு. நீ எதுக்குமா மீன் அப்படி தொட்டு தொட்டு தின்னுட்டு இருக்கா? என்ன மாதிரி நல்லா குழப்பி அடிச்சு தின்னு, அப்பதான் டேஸ்டா இருக்கும்.
நேத்து நைட்டு சிக்கன் சாப்பிட்டோம் பத்தியா, வயித்துக்கே சரியில்லை. அவன் காலையிலேயே மீன் குழம்பு திங்கணுமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
அதெல்லாம் ஒண்ணும் செய்யாதம்மா, சும்மா அடிச்சு ஊத்தி கலக்கி தின்னு, என்ன வந்தாலும் பாத்துக்கலாம்.
வா மருமவள, சாப்பிட்றியா?
நாத்தனார, இட்லிக்கு மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்ல.
அண்ணி நல்லா தான் இருக்கு, மோசம் இல்ல.
என்ன நீ வச்சு கொடுத்தாலும் வாயால நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டான். இத்தே, உங்க பையனுக்கு கொஞ்சம் மீன் குழம்பு கொடுத்துடணும், கொஞ்சம் எடுத்துக்கிடட்டுமா தே?
எடுத்துக்க மருமவள, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு போய் எடுத்துட்டு மீதி இருந்தா கொண்டு வா.
என்னனையோ கொஞ்சம் மீன் குழம்பு கிடைச்ச.
எம்மா, உன் மண்டையில நட்டு என்ன கலந்தா போயிட்டு நான் மீன் குழம்பு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ இப்படி அவ்வளோத்தையும் கொடுத்து விட்டுட்டா?
இப்பதான் நீ உனக்கு தேவையான அளவு எடுத்துட்டல்ல. இப்ப கொடுத்தாதான் மர மத்தியானத்துக்கு வேற என்னத்தையும் சிக்கன் மட்டன் வச்சு தருவா. அதனால இப்ப எடுத்துட்டு போட்டு.
ஓ, அப்படி சொல்ல வரியோ? ஆமா ஆமா, மத்தியானத்துக்கு சிக்கனு மட்டன் ஏதாவது வைக்க சொல்லுமா, இந்த நாக்கு செத்து போய் கிடக்கு, என்ன தட்டுங்களான்னு.
நீ சீக்கிரம் வேணுங்கிற இட்லி தின்னுட்டு வா. என்ன நான் உங்க அண்ணங்கார்ட்ட போய் சிக்கன் மட்டன் ஏதாவது கொஞ்சம் வாங்கிதான்னு சொல்லி, இல்லை நான் வேலைக்கு போயிருவோம்ல.
ஆமா ஆமா, நீ சீக்கிரமா போய் சொல்லுமா, அண்ணன் வேலைக்கு போகக்கூடிய நேரம் ஆயிட்டு.
டைம் வேற ஆயிட்டே இருக்கு. சின்ன பொண்ணு எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு, எத்தனை நாள் சொல்லியாச்சு சின்ன பொண்ணு, எட்டு மணிக்கு முன்னாடி வேலைக்கு போகணும்னு. நீ சாப்பாடு செஞ்சு தரதுக்கே எட்டாயிரம் ரூபாய்.
நான் எப்பவே செஞ்சு முடிச்சாச்சு தெரியுமா? நீங்க தான் எங்க போனீங்கன்னு தெரியல. இந்தாங்க புடிங்க டிஃபன் பாக்ஸ்.
ஆமா, இன்னைக்கு என்ன குழம்பு வச்சிருக்கா?
இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருக்குங்க. நம்ம சாயங்காலம் குழு ஒன்று ஆரம்பிக்கோம்லாங்க, மகளிர் குழு. அந்த குழு குழுக்கு போகணும் பார்த்துடுங்க. அதனால காலையிலேயே பிள்ளைகள் பிடிக்க போன மாதிரி ஒவ்வொரு வீடு வீடாக போக வேண்டியதாயிட்டு இட்லியும் கொஞ்சம் மீன் குழம்பும் தாங்க வச்சிருக்கேன். இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க.
என்ன சின்ன பொண்ணு சொல்லியா? எத்தனை நாள் சொல்லியாச்சு மீன் குழம்புக்கு ஆபீஸ்க்கு தந்து விடாதன்ட்டு. ஒரே நாத்தமான ஆர்வு, பக்கத்துல உள்ளவனெல்லாம் பார்த்து பார்த்து சிரிக்காம.
என்னைக்குமாங்க தந்துடியேன், என்னைக்காவது ஒரு நாள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்களா.
என்ன சின்ன பொண்ணு, என்ன வேணுமா? காலையில சத்தம் போட்டுட்டு இருந்த மாதிரி இருக்கு.
ஒன்றும் இல்லத்த, கொஞ்சம் நேரம் ஆயிட்டு, அதான் நேரம் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு இருக்காவ.
இப்பதானே எட்டு ஆகு, ஒன்பது மணிக்கு போனா பாதாதா?
ஏமா உனக்கு தெரியாதா, போன வாரத்துல இருந்து எட்டு மணிக்கு ஆபீஸ்க்கு வரணும்னு சொல்லியாச்சு. ஒன்பது மணிக்கு போனா ஒருத்தனும் உள்ள விட மாட்டான்.
மத்தியானத்துக்கு கொஞ்சம் சிக்கன் வாங்கி தந்துட்டு போவான்னு நினைச்சா இவன் இப்படிலாம் சொல்லியா?
சரி சின்ன பொண்ணு, நேராயிட்டு நான் போயிட்டு வரேன்.
துறக்குட்டி
என்னம்மா உனக்கு என்ன வேணும் சொல்லு சீக்கிரத்துல.
துறக்குட்டி, உங்க தங்கச்சி சிக்கன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிட்டுமா, கொஞ்சம் சிக்கன் வாங்கி தாங்கன்னு கேட்கா. அடுத்த வீட்டில் கட்டி கொடுத்த பிள்ளை நம்ம வீட்டுக்கு வரும்போது நாக்குக்கு ருசியா நாலஞ்சு நாள் பொங்கி போடணும்ல, கொஞ்சம் ஒரு ஒரு கிலோ சிக்கன் வாங்கி தந்துட்டு போயா.
ஏம்மா என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கா?
என்னல போற வழியில கொஞ்சம் சிக்கன் வாங்கி தந்துட்டு போனா என்ன? வாங்கி தர முடியுமா முடியாதா?
ஏம்மா எனக்கு ஆபீஸ்க்கு நேராயிட்டு, வேணும்னா நீ போய் வாங்கிக்க, வாங்கலாம் முடியாது.
துறக்குட்டி, வர வர உன் போக்கு சரியில்லை பத்துக்க. ஒரு வார்த்தை நான் சொல்றது கேட்க மாட்டேக்கா. இது எங்க போகுதுன்னு தெரியல, யார் சொல்லி இப்படிலாம் கேட்கான்னு தெரியல பத்துக்க.
யார் சொல்லியும் கேட்கல, வேலைக்கு நேராயிட்டு போயிட்டு வரேன். வேணும்னா உன் அருமை மகளுக்கு நீனே வாங்கி வச்சு கொடு.
இவன் என்ன நம்ம சொல்ல சொல்ல ஒரு வார்த்தை கூட கேட்காம போயிட்டே இருக்கான். சரி, மருமவட்டையாவது கொஞ்சம் சொல்லி பார்ப்போம். எம்மாடி மருமவள,
எத்தே சாயங்காலம் நாலு மணிக்கு குழு வைக்கணும்னு சொல்லியிருக்கேன் தே. எல்லாத்தையும் இப்போ போய் திரட்டினாதான் என்னால் கூட்ட முடியும். மத்தியானத்துக்கு கொஞ்சம் சோத்தை மட்டும் நீ பொங்கிருங்க தே.
வர வர அந்த வீட்டுல யாருக்கும் நம்ம மேல ஒரு துளி கூட மரியாதையும் இல்ல, பயமும் இல்ல. அவ என்னன்னா என்னால முடியாதுன்னு போறான், இவ என்னன்னா சோத்த பொங்குங்கன்னு போறான். நான் என்ன மாமியாரா இல்ல மருமவளா? ஏ சின்ன பொண்ணு,
என்ன மேரியக்கோ சொல்லுங்க.
ஏட்டி குழு நாலு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவோன்னு சொன்னாவ என்ன ஒருத்தரையும் காணல. வீட்டுல என்னென்ன வேலையெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கேன் தெரியுமா? என் வீட்டுக்காரர் தெரிஞ்ச தொலைச்சு விடுவாரு.
கொஞ்சம் இருங்கக்கோ, இன்னும் வந்து மேனேஜர் சார் வரல, ரூபா பிரிக்க முடியும் காணல, மாலாக்காவும் இன்னும் வரல. எல்லாரும் வந்தா தானே நல்லா இருக்கும். கொஞ்சம் பொறுங்க, முத நாளே இப்படி அவசரப்பட்டியல்னா.
சின்ன பொண்ணு, மாலாட்ட சொல்லலையாங்க நாலு மணிக்கு கூட்டம்னுட்டு.
சொன்னேங்கோ, காலையில வேற ஒரு எட்டு போய் ஞாபகப்படுத்திட்டு வந்திருக்கேன். என்ன செய்யாமன்னு தெரியல, என்ன ஆளை காணும்.
என்ன எல்லாரும் வந்தாச்சா? என்ன உமா, நாலு மணிக்குன்னு சொல்லிட்டு வர நேரமா இது? மணி நாலே கால் ஆகு. எங்களுக்கு என்ன வீட்டுல வேற வேலையே இல்ல, இவ்வளவு நேரம் கழிச்சு வந்திருக்கா? எம்மா கோவப்படாதீங்க, எல்லாரும் வந்துட்டீங்களா என்ன? எல்லாரும் வந்தாதானே குழு ஆரம்பிக்க முடியும். முதல்ல எல்லாரும் வந்துட்டீங்களான்னு சொல்லுங்க.
ஆ எல்லாரும் வந்தாச்சு, ஸ்டார்ட் பண்ணு.
என்னக்கோ மாலாக்கா இன்னும் வரலன்னு சொல்லிட்டு இருக்கேன், எல்லாரும் வந்தாச்சுன்னு சொல்றிய. உமா இன்னும் ஒரு ஆள் வரல, மாலாக்கா இனிதான் வரணும், ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணு.
குழு நாலு மணிக்குன்னா நாளை ஆவி ஒருத்தி இன்னும் வரல. இதுல நம்ம மேல கோவப்படியாள்வ, சீக்கிரம் வந்தும் தொலைய மாட்டாள்வ.
என்ன சின்ன பொண்ணு இவ்வளோ நேரம் ஆவியும் மாலாக்காவை காணல, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வாயா.
அதெல்லாம் ஒருத்தரும் ஒருத்தரையும் போய் பார்க்க வேண்டாம். நீங்க முத நாள் தான் என்னென்ன ரூல்ஸ் ரெகுலேஷன்ங்கிறத நான் சொல்லிடுறேன், எல்லாரும் கேட்டுக்கிடுங்க. அடுத்த நாள்ல இருந்து கூடும்போது எல்லாரும் கரெக்டா வந்துருங்க. என்ன, மாசத்துல ஒரு நாள் குழு கூடும், எல்லாரும் வந்துடணும், வந்தாதான் அட்டண்டன்ஸ் போட முடியும். இன்னைக்கு மேனேஜர் வர முடியாதுன்னு சொல்லிட்டாவ, அடுத்த வாரத்துல இருந்து கண்டிப்பா வந்துருவாங்களாம். மாசம் மாசம் ஐநூறுரூவா கட்டவங்க ஐநூறுரூவா கட்டலாம், ஆயிரம் ரூபா சீட்டில் சேரவங்க ஆயிரம் ரூபா சேரலாம். நீங்க சொல்லுங்க, ஐநூறுரூவா போடலாமா ஆயிரம் ரூபா போடலாமா?
ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாயே பிரிங்க, ஆயிரம் ரூபாய் சீட்டே போடுவோம்.
சின்ன பொண்ணு, ஆயிரம் ரூபாய் என்னால தர முடியாது, ஐநூறுரூவா சொல்லு.
என்னக்கோ ஐநூறுரூவா ஐநூறுரூவாயா போட்டா ஒரு வருஷத்துல எவ்வளோ ரூபா சேர்ந்துரும்? ஆயிரம் ரூபான்னா கொஞ்சம் அதிகமாக சேரும்ல, ஆயிரம் ரூபான்னு சொல்லுங்களா.
ஆமா, ஆயிரம் ரூபா சீட்டே போடுங்க. அது எப்படி சின்ன பொண்ணு வீட்டுக்காரர் ஆஃபீஸில் வேலை பார்க்காரு, அவரால் ஆயிரம் ரூபா சீக்கிரத்தில் எடுக்க முடியும். எங்களாலலாம் அப்படி தர முடியாது. ஐநூறுரூவா எடுக்கிறதே கஷ்டம் தான். ஐநூறுரூவான்னு ஆரம்பிங்க.
எம்மா ரூபாய்க்கே இப்படி சண்டைக்கு வரிய? உங்களை வச்சுட்டு என்னன்னு சீட்டை நடத்த போறேன்னு எனக்கே தெரியல. நீங்களே உங்களுக்கு பேசி எடுத்து ஐநூறு ஆயிரமோ என்ன எத்தனை ரூபான்னு சீக்கிரத்துல சொல்லுங்க.
சின்ன பொண்ணு என்னாலலாம் ஐநூறுரூவா தான் சின்ன பொண்ணு தர முடியும்.
ஆமா சின்ன பொண்ணு, என்னாலே ஐநூறு தான் தர முடியும்.
ஏக்கோ நீங்க சொல்லுங்க எவ்வளோ தர முடியும்?
நான் ஆயிரம் ரூபா தந்துடுவேன் சின்ன பொண்ணு.
வசந்தி அக்கோ?
நானும் அப்படி இப்படி உருட்டி எடுத்து ஆயிரம் ரூபா தந்துடுவேன் சின்ன பொண்ணு.
மாலாக்காவும் ஆயிரம் ரூபா தந்துருவாவ. உமா, நான் வசந்தி அக்கா, மீனாக்கா, மாலாக்கா நாங்கள் எல்லாரும் ஆயிரம் ரூபா தந்துருவோம். நீ மேரி அக்காட்டையும் சிம்ரன்ட்டையும் கேட்டுக்க, அவங்க ரெண்டு பேர்த்தையும் நீ பாத்துக்க.
என்ன சொல்றிய? நாலு பேர் ஆயிரம் ரூபாய் தந்துருவேங்க அவ, உங்களால தர முடியுமா எப்படி? இனி தர முடியாதுன்னு சொன்னா போன்னு சொல்லுவியே, உங்ககிட்ட என்னத்த சொல்ல முடியும்? ஆயிரம் ரூபாய் சீட்டிலே சேர்த்து விடுங்க.
ஆமாம், நானும் சரி.
மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் தந்துடணும். யாருக்கு வட்டி வேணாலும் கிடைக்கும், யாரும் சண்டை போடக்கூடாது சொல்லியாச்சு. ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா என்கிட்ட தான் சொல்லணும். அட்டண்டன்ஸ் போட போட எல்லாரும் ரெகுலரா வந்துடணும். என்ன?
உமா, எத்தனை வருஷம் சீட்டுன்னு சொல்லவே இல்லை, ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா?
அது வந்து ரெண்டு வருஷம் சீட்டு, இருபத்தி நாலு சீட்டு என்ன ஞாபகம் வச்சுக்கிடுங்க. மாலா கட்டியும் சொல்லிருங்க. இன்னைக்கு எல்லாரும் பேரை தந்துட்டு போயிருங்க. வரிசையா பேரை சொல்லுங்க, நான் எழுதிக்கிடுவேன்.
வசந்தி ஆயிரம்,
சின்ன பொண்ணு ஆயிரம்,
சிம்ரன் ஆயிரம்.
மேரி ஆயிரம், மீனா ஆயிரம்.
மாலாக்கா பேரையும் எழுதிக்க உமா, ஆயிரம் போட்டுக்க.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், வந்த பிறகு போட்டுக்கிடலாம்.
ஏன் உமா, மாலாக்கா பேர் மட்டும்தானே எழுதான், ஆயிரம் ரூபாய் தராமையா போயிருவாவ, வாரேன்னு சொல்லியிருக்காவ, மாலாக்கா பேரை மட்டும் எழுது.
சின்ன பொண்ணு, உன் வேலை என்ன உண்டு அதை மட்டும் பாரு. சின்ன பொண்ணு, மாலாக்க வந்த பிறகு நான் சேர்த்துக்கிடுவேன்.
காலையில கேட்க தான் செஞ்சேன் உமா, வருவேன்னு தான் சொன்னாவ, வீட்டுல என்ன வேலையே தெரியல வரல, சேர்த்து எழுது.
சின்ன பொண்ணு, நான் மறுபடியும் சொல்லிட்டேன், உன் வேலையை மட்டும் பாரு. நான் தான் குழு நடத்தியே, எனக்கு தெரியும். நீ ரூபாய் தந்துட்டு உன் வேலையை பார்த்துட்டு போ. என்ன
சின்ன பொண்ணு, நீ எதுக்கு அவகிட்ட வீணா வம்புக்கு போறா? மாலாக்கா வந்த அன்னைக்கு எழுதிக்கிடுவா, சும்மா இரு.
என்ன மேரியக்கோ இப்படி சொல்றிய? மாலாக்கா நம்ம மூணு பேரும் சேர்ந்து தானே சேருவோம்னு நினைச்சோம், அப்புறம் நீங்களும் இப்படி சொல்றிய?
ஏம்மா இப்ப என்ன பேரை எழுத மாட்டேனே சொல்லியா? மாலை வந்த அன்னைக்கு எழுதுவா. நீங்க எதுக்கு உங்களுக்குள்ள வாக்குவாதம் பண்றீங்க? முதல் நாள் கூட்டத்திலேயே இவ்வளோக்குள்ள ஐக்கியம் இல்ல, இனி இந்த குழு ரெண்டு வருஷம் எப்படி போக போகும்னு தெரியல.
எப்பவும் எழுதிக்கம்மா, நான் சொல்ல வேண்டியதை சொல்லியாச்சு. மாலாக்கா வருவாவ, அவ்வளவுதான்.
சரி சரி, மாசம் மாசம் ரெண்டாவது சனிக்கிழமை எல்லாரும் கூடிருங்க. என்ன இந்த இடத்துல யாரும் கடன் வைக்காதீங்க, கரெக்டா ரூபாயையும் தந்துருங்க. இப்போ எல்லாரும் போலாம்.